Hi families, எளிய கப்பல்ஸ்.
hi எளிய ஃபேமிலிஸ், நாங்கள் தான் உங்களுடைய லெக்சர். உனக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா,
கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வீடியோ தான். இன்னைக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். சேம் ட்ரெஸ்ல தான் வீடியோ போட்டிருந்தோம். கப்பல்ஸ் ட்ரெஸ்ல கேட்டிருக்கீங்க.
செம செம கொஸ்டின் எல்லாமே கேட்டிருக்கீங்க. ரொம்ப நாள் ஆச்சு கொஸ்டின் ஆன்சர் வீடியோ போட்டு. ஸோ இது எல்லாமே எப்படின்னா எங்கள்கிட்ட இருந்து ஈஸியாக உங்கள்கிட்ட இருந்து பதில், ஐ மீன் நீங்கள் கேட்குற கேள்விக்கு ஈஸியான பதில் வரும்.
வரும். எஸ்
ஸோ இது எல்லாமே தெரியும். சில எங்களை பற்றி தெரியாத விஷயம் கூட இதை நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க.
எஸ்,
நம்ம சேனல் போஸ்ட் ஆயிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ரெண்டாவது பெல் ஐக்கனே கிளிக் பண்ணிடுங்க. வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் கமெண்ட் பண்ணானவங்கள இருந்து நம்ம கொஸ்டின்ஸ் ஆரம்பிக்கலாம்.
ஃபஸ்ட்டு
நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அந்த வீடியோக்கு கீழே எந்த வித கொஸ்டினுமே டிஸ்பிளே ஆகியிருக்காது. Because நான் அதை வந்து ஹைட் பண்ணி வச்சுருக்கேன் கொஸ்டினை. அதனால் உங்களுக்கு வந்து ஒரே ஒரு கமெண்ட் மட்டும்தான் உங்களுக்கு இருக்கும். யூடியூப் சேலரி எவ்வளோ அப்படின்னு சொல்லி அந்த வீடியோவில் அந்த ஒரு கமெண்ட் மட்டும்தான் இருக்கும்.
யூடியூப் சேலரி
அதுக்கே அவ்வளோ பேர் லைக் பண்ணியிருக்கீங்க.
யூடியூப் சேலரியே இப்போ சொல்கிறோம். முன்னாடி வந்து அமௌண்ட் வந்து நல்லா ஏறிச்சு, 70 ரூபா 80 ரூபா அந்த ரேஞ்சில் ஏறிச்சு.
ஆமாம், குறைஞ்சது ஒரு 60 ரூபா வரைக்கும் மாதிரி ஏறும்.
ஆனால் இப்போ வந்து எங்களுடைய அமௌண்ட் வந்து இந்த மாதம் ஏறப்போகுது. 24ஆம் தேதி ஏறும். 27 ரூபா ஆக மொத்தம் ஒரு 30 ரூபா சம்திங்.
30 ரூபா ஏறுது ரவுண்டா.
நம்பியா நம்ப மாட்டேலான்னு தெரில. ஸோ இந்த நிறைய பேர் செக் பண்ணுவீங்கல்ல, இந்த யூடியூப்ஸில் நிறைய பேர் வந்து செக் பண்ணுவாங்க, எங்களுடைய இன்கம் வந்து எவ்வளோ வருதுன்னு செக் பண்ணுவாங்க.
எவ்வளோ
ஸோ தயவு செய்து ஒரு 4 மாதத்துக்குமே நீங்கள் செக் பண்ணி சொல்லலாம், தயவு செய்து அந்த நிலைமையில இருக்கு அப்படின்னு இப்போ சொல்லலாம்.
வியூஸ் எவ்வளோ பேருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து
அந்த ரேஞ்சில் சொன்னீங்க, அதுவும் கரெக்டாக தான் இருந்துச்சு. இப்போவும் நீங்கள் ட்ரை பண்ணலாம்.
அந்த கல்யாண புதுசுல சொன்னது வந்து 1.5 1 அப்படின்னு நீங்க கரெக்ட் தான்.
1 அந்த ரேஞ்சில் இருந்துச்சு கரெக்டு, உண்மையாக கரெக்டு தான்.
அது கரெக்ட் தான், நாங்கள் பொய்யெல்லாம் சொல்ல மாட்டோம், கரெக்ட் தான்.
அதெல்லாம் அப்படியே பறக்க விட்டோம் எல்லாத்தையுமே. அப்போ சேர்த்து வைக்கல, இப்போ தோணுது.
ஸோ இப்போ எங்களுக்கு, ஆமாம், இப்போ எங்களுக்கு வந்து எப்படின்னா டெய்லி 1 lakh வரைக்கும் வியூஸ் போச்சு அப்படின்னா ஒரு
அட
டெய்லி ஒரு வீடியோ 1 lakh வரைக்கும் வியூஸ் போச்சு அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு 70 கிட்ட வர்றதுக்கு கூட சான்சஸ் இருக்கு.
எல்லா வீடியோவுமே 1 lakh மேலே போகணும், அப்போ தான் வந்து அந்த அமௌண்ட் வரும்.
ஆமா, வரும் நமக்கு.
அதுக்குள்ளேயே 70, 10, 30 அப்படிலாம் எங்களுக்கு போயிட்டுருக்கு யூஸு.
ஆமா,
ஸோ மேக்ஸிமம் அமௌண்ட்டு 30 ரூபா தான் மாதம். இப்போ வரைக்கும் 30 ரூபா இன்னும் தாண்டவே இல்லை.
30 ரூபா ஏறுது.
அதிகபட்சம் ஒரு 5 மாசத்துல 45 ரூபா மட்டும்தான் அதிகபட்சம் எனக்கு வந்திருக்கு.
போன மாசம் 45 ரூபா ஏறிச்சு.
எஸ், சேர்த்து
அதுவும் என்னோட சேனலையும் சேர்த்து வீடியோ போடாமலே என் சேனல்ல பணம் ஏறும்.
அதனால ஸோ 45 ரூபா வந்துச்சு அதிகபட்சம் இப்போதைக்கு ஒரு 5 months 6 மந்த்தாகவே.
ஆமா,
சரிங்களா? அதுக்கு நான் கவலைலாம் படலை. ஸோ எதுனாலும் பார்த்துக்கலாம், அவ்வளோதாங்கிற ஒரு மைண்ட் செட்டில் தான் வரதை ஏற்றுக்கிறேன், அவ்வளோதான்.
பாத்துக்கலாம். ஆமா,
ஏன்னா மாதம் நம்ம வேலைக்கு போகாமல் வீட்டில் இருக்கும்போது வர பணத்தை நம்ம வந்து சங்கடமாக ஏற்றுக்கக்கூடாது, வர பணத்தை சந்தோஷமாக ஏற்றுக்கணும்.
ஏத்துக்கதான் செய்யணும்.
அதான் என்னுடைய பாலிசி.
ஒரு சில பேர்லாம் 10,000 ரூபா சம்பளத்துலயுமே இப்போ வரைக்கும் குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கீங்க மாசம்.
மாதம்
ஸோ இது வரைக்கும் 30,000 ரூபா வருதுங்கிறது எங்களுக்கே பெருசு தான். வாடகை அது இதெல்லாம் சேர்த்து கரெக்டா இருக்கு.
ஆனால் கரெக்டாக இருக்குது.
வாடகை 8,100, 8,100 கரண்ட் பில் வரும்.
8000 ரூபா, 8100 ரூபா. டியூ மட்டும், கரண்ட் பில் கூட மேக்ஸ் பண்ணிக்கலாம். டியூ மட்டும் 15,000 வரும்.
டியூமே. ஆமா,
செல்லு டியூவு, ஸோ கட்டில் டியூவு, இன்னொரு டிவி போட்டிருக்கேன், அது இனிமே தான் வரும், அது கம்மிங் சூன்.
ஆமா, சொல்றோம். ஸோ ஃபர்ஸ்ட்ல இருந்து கமெண்ட் பண்ணவங்கள இருந்து நான் வந்து பார்க்குறேன்.
<laughs>
ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்னன்னா, லெக்சரும் யூடியூப் ஸ்டார்ட் பண்றது செலவு அதிகமா இல்லாட்டி இன்கம் அதிகமான்னு சொல்லிட்டோம். இன்கம் வந்து நம்ம சொல்லியாச்சு.
இன்கம் அதிகம்.
செலவுன்னு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்குலாம் இல்லை.
நம்ம மொபைல்
நம்ம கையில என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு யூடியூப் சேனலை பொறுத்த வரைக்கும் ஒரு குவாலிட்டியான ரியல்மி
நம்ம ஃபஸ்ட்டு என்ன ரெட்மி, ரியல்மி இதெல்லாம் இருக்குது. அதுவுமே இந்த செல்லில் தான் ஆரம்பித்தோம்.
இந்த ஃபோனில் தான் நாங்கள் ஆரம்பித்தோம். இந்த ஃபோன் இன்னும் இருக்கு.
இன்னும் வச்சுருக்கேன். இதை சிம்மெல்லாம் இல்லை, நான் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ இது இருக்கட்டும்னு வச்சுருக்கேன். எப்போயாவது நோண்டிகிட்டு இருப்பேன். இதில் ஃபுல்லாக பைக்கு அதை மட்டும் நான் பார்த்துட்டு இருப்பேன். அதுவும் பல அடிகள் வாங்கி இன்னமும் இருக்குது. இது வந்து அருள் பூ வைக்கிற ஃபங்க்ஷனுக்கு, ஆமாம், அந்த மொபைல் தான் இன்னமும் வச்சுருக்கேன்.
இவங்க எனக்கு கிஃப்ட் பண்ணாங்க.
செல்லெல்லாம் உடஞ்சி தான் இருக்குது சொல்லப்போனால். அடுத்த கொஸ்டின் சொல்ல நான் பேசிக்கிறேன்.
செல்லாம் செமையா இருக்கும். அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, ராமண்ணா லக்ஷண்ணா சேர்ந்து ரீல்ஸ் போடுங்க. லாஸ்ட்டு அண்ணாங்க வீடியோ செம பார்த்துக்கிட்டே இருந்தேன். டெய்லி விளாக்ஸ் போடுங்க. தம்பியோட சேட்டைகள் எல்லாம் போடுங்க. உங்களோட வார்ட்ராப் வீடியோ போடுங்க. கிச்சன் டூர் போடுங்க. வீட்டில் எப்படி இருக்கீங்க, ரீல்ஸ் எப்படி ரீல்ஸ் போடுறீங்க தம்பியை வச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோவாக போடுங்க அப்படின்னு சொல்றீங்க. கண்டிப்பாக நம்ம போடலாம்,
தம்பியை வச்சுட்டு நான் அதுக்கு பதில் சொல்கிறேன். தம்பியை வச்சுட்டு வீடியோ போடுறது கொஞ்சம் கஷ்டம், சரிங்களா? அவன் ஸ்டாண்டை தான் பிடிப்பான். ஏன்னா அது சம்மந்தமே இல்லாமல் ஸ்டாண்ட் நிற்கிது முன்னாடிங்கும் போது அதை தான் பிடிப்பான். ஸோ கொஞ்சம் கஷ்டப்படுவோம். அதே மாதிரி அண்ணாவோட வீடியோ வந்து போன தடவை போயில வீடியோ அந்த ஒரு வீடியோ எடுத்தோம். இனிமேல் நாங்கள் பார்க்கும் போது எல்லாமே கண்டிப்பாக நாங்கள் வீடியோ போடுறோம்.
எடுக்கிறோம்.
வீடியோ போடாமல் இல்லை, நான் அண்ணனை வீடியோ எடுறான்னு தான் சொல்கிறேன். அவனால் ஆட முடியலைங்கிறான். தெரிஞ்சதா ஆடுவோண்டா அப்படின்னு தான் சொன்னேன். சரி, அடுத்த தடவை கண்டிப்பாக உங்களுக்காண்டி ஒரு 2-3 நாளாக குத்து சாங்காவே பண்ணுறோம். பழைய வீடியோவே பண்ணுறோம். ஸோ அது கம்பேர் பண்ணும்போது
நாங்கள் இப்போ ஃபர்ஸ்ட் டைம் போட்டது கூட பழைய வீடியோ தான் போட்டோம். அத்தை சொன்னாங்க பழைய வீடியோ போட்டிருப்பாங்கல்ல, அதை பார்த்து ஆடுங்க.
ஆமாம் பார்த்து கூட ஆடுங்கடா அப்படின்னு அது
உடனே தான் ஒரு ஐடியில் இவங்க ஃபேன் பேஜில் வந்து போட்டிருந்தாங்க, எல்லாமே வீடியோஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க. அப்போது யோகாக்காவும் நானும் பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு ஒரு பாட்டாக வந்துச்சு. அந்த ஒரு ஒரு பாட்டாக வச்சு அம்மா பாட்டு எடுத்தோம்.
எடுத்து அப்படியே பண்ணும்.
அப்புறம் தங்கச்சி பாட்டு இருக்கு, அது இன்னும் போடலை, போடுவாங்க.
அது என்ன போடல போடுவாங்க.
இவங்களே இன்னொரு பாட்டு எடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். 2 பாட்டு எடுத்தாங்க. ஆமா, இன்னும் 2 பாட்டா உட்கார்ந்து பண்ண மாதிரி ஒரு பாட்டு.
2 பாட்டா இன்னொரு பாட்டு இருக்கு அது. ஆமாம் ஆமாம், எஸ் எஸ், 2 பேர் இல்லை இல்லை, பின்னாடி அண்ணன் உட்காந்துருப்பேன், நான் கீழே உட்காந்துருப்பேன்.
ஆமா ஆமா, இப்பதான் ஞாபகம் வருது.
2 பேரும் ஒரே மாதிரி அதுவுமே ஆடாமல் ஒரே மாதிரி பண்ணோம்.
அதெல்லாம் வரும் பாருங்க,
அதுவே பாருங்க வரும்.
நல்லா இருக்கும்.
இனிமேல் ட்ரை பண்ணுறோம். கண்டிப்பாக அடுத்த தடவை மீட் பண்ணும்போது கண்டிப்பாக வீடியோ எடுத்துருவோம்.
பர்த்டே வருது அடுத்து இந்த மந்த் 25.
வேட்டை வருது எடுப்போம், கண்டிப்பாக எடுத்துருவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வீடியோ ஒரு 2 வீடியோவாவது உங்களுக்காண்டி நாங்கள் போட்டுருவோம்.
ஓகே.
ஆனால் அந்த வீடியோக்கு நல்லா ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்கீங்க, ரொம்ப நன்றி.
ஓகே. அது அடுத்து வந்து பாத்தீங்கன்னா, எப்பயாவது யோசிச்சிருக்கீங்களா இன்னும் கொஞ்சம் செட்டில் ஆயிட்டு மேரேஜ் பண்ணியிருக்கலாம் அப்படின்ட்டு?
முடியாது. செட்டிலுங்கிறது வந்து ஒரு குடும்பத்துக்குள்ளே போனால் தான் அதனுடைய கஷ்டம் எல்லாமே தெரியும்.
கண்டிப்பா கிடையாது.
ஃபஸ்ட்டே நான் செட்டில் ஆகிட்டு பண்ணியிருந்தேன்னா அந்த கல்யாணம் அந்த இது நடந்திருக்காது, முடியாது.
ஃபர்ஸ்டே செட்டிலும் ஆயிருக்க முடியாது யாராலையும். எனக்கு தெரிஞ்சு ஒரு சில பேர் இப்ப நாங்க ஒரு சில பேருக்கு அட்வைஸ் பண்றோம் அப்படின்னா வேணா நாங்க சொல்றோம், செட்டில் சேர்த்துக்க, உனக்கு நீ சேர்த்துக்க அந்த.
சொல்கிறோம், சரி பணம் சேர்த்துக்கடா, கொஞ்சம் சேர்த்துட்டு எல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளும் சரி, என் சுபாஷுக்கெல்லாம் 100 தடவை சொல்லியிருப்பேன், அதெல்லாம் பண்ணிட்டு நீ மேரேஜ் பண்ணுறா சந்தோஷமாக இருப்ப, சொந்த வீடு தொழில்.
ஆனா எங்களை எங்களை பொறுத்த வரைக்குமே நாங்க என்ன சொல்றோம்னா, செட்டில் ஆயிட்டு மேரேஜ் பண்ணிருக்கலாம் யோசிச்சோமா. நாங்க மேரேஜ் பண்ணதுனால தான் செட்டில் ஆகிறதுக்கு நாங்க ட்ரை பண்ணிட்டு இருக்கோம்.
பண்ணிட்டு தான் செட்டில் ஆகிறதுக்கு யோசிக்கிறோம்.
ஸோ மேரேஜுக்கு முன்னாடி இதெல்லாம் நம்ம வாங்கிட்டு இதெல்லாம் பண்ணிட்டு நம்ம பண்ணலாம் அப்படிலாம் கிடையாது. மேரேஜ் ஆனாதான் நம்மளுக்குன்னு ஒரு ரெஸ்பான்ஸ்,
அது ஒரு அனுபவம். இப்போ வந்து நான் பசங்களோட இருக்கேன் அப்படின்னா, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா, என்னட்டேருந்து அவங்க சில விஷயம் கற்றுப்பாங்க. சம்பாதிக்கணும்டா, சேர்த்து வைக்கணும்டா, அது லட்சுமி வந்து கொஞ்சம் கஷ்டப்படுறா,
சம்பாதிக்கணும்டா சேர்த்து வைக்கணும்டாங்கிறத விட கல்யாணம் ஆனாதான் நம்மளுக்குன்னு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியே வரும்.
வேற கல்யாணம் பண்ண. ஆமாம், எனக்கெல்லாம் இவ ரெண்டு பேரும் நாங்கள் இருக்கும்போதெல்லாம் ஒன்றுமே தெரியல.
அவ்வளோதான்.
தம்பி பிறந்த பிறகுதான் அதோட கஷ்டம் நிறையா தெரியுது, இந்த பணத்தோட மதிப்பு.
கண்டிப்பா பாதி பேர் நம்ம செட்டில் ஆகலை, அதனால குழந்தை கொஞ்சம் தள்ளி போடலாம் அப்படிலாம் சொல்லி நிறைய பேர் யோசிப்பீங்க.
தள்ளி போடலாம்னு நினைப்பீங்க, ஆனால் தப்பு.
ஏன் நாங்களே 2 வருஷம் தள்ளி போடலாம் தான் யோசிச்சோம். கடவுளா நிறைய வீடியோ நம்ம சொல்லியிருக்கோம், கடவுளா கொடுத்த வரம் தான் நம்ம தர்ஷ்குட்டிட்டு.
நாங்கள் அதை எதிர்க்கவே இல்லை.
ஆனா ஒரு குழந்தை வந்ததுக்கு அப்புறம் தான் நம்மளோட ரெஸ்பான்சிபிலிட்டி என்னன்னு சொல்லி தெரியும்.
அதிகமாகும், அதிகம்.
இதுக்கு முன்னாடி ஊதாரித்தனமா சுத்தி இருப்போம், எல்லாம் பண்ணியிருப்போம். ஆனா தனியா ஒரு குடும்பம் நடத்துறதுங்கிறது வந்து லேசுப்பட்ட காரியம் கிடையாது யாருக்கும்.
இப்போ வந்து நான் எங்கேயாவது வெளியில போகணுன்னாலுமே அதுக்கு வந்து அமௌண்ட் ஆகுமே, என்ன பண்ண அப்படின்னு சிந்திக்க தோணுது.
எஸ்,
என்ன பண்ணலாம் அப்படின்னு சம்பாதிக்க தோணுது. ஆனால் எனக்கு வந்து வீட்டில் இருந்துக்கிட்டே எதுவுமே பண்ண முடியல. ஆனால் பண்ணிட்டு தான் இருக்கேன் சைடில். பட் இருந்தாலும் எனக்கு வந்து வேற இதாக பண்ணணும்னு ஆசை.
ஆமா. ஸோ அடுத்த கொஸ்டின் வந்து பாத்தீங்க அப்படின்னா, அண்ணானி உங்களால மறக்க முடியாத மூமெண்ட் ஏதாவது இருந்தா சொல்லுங்கன்னு நான் இவங்கள்ட்ட சொன்னேன். என்ன மூமெண்ட் சொன்னேன் சொல்லு பார்ப்போம்.
மறக்க முடியாதுன்னா இவங்க செகண்ட் மீட்டுக்கு வந்து நான் சர்ப்ரைஸாக வந்தேன். அவங்க வீட்டுக்கு தென்காசிக்கு வந்து சர்ப்ரைஸாக நான் வந்தேன். ஸோ எங்கள் அப்பா அம்மாலாம் பர்மிஷன் வாங்கிட்டு தான் வந்தேன். அதுவும் நினைப்பீங்க, இவளை பொங்கல் அன்னைக்கு பார்க்க வந்தேன், சர்ப்ரைஸாக வந்தேன். ஒரு கொரியர் பாய் மாதிரி வந்து சர்ப்ரைஸ் பண்ணேன். அது வீடியோலாம் எடுக்கலை. பட் ஆனால் அதுக்கு பிறகு நாங்கள் வீடியோ யூடியூப் இல்லை, டிக்டாக்ல இருந்துச்சு.
அப்ப அந்த டயத்துல வந்து டிக்டாக் தான் இருந்துச்சு, யூடியூப்லாம் இருந்துச்சு. யூடியூப்ல நம்ம வீடியோ போல டிக்டாக் தான் இருந்துச்சு.
ஆனால் அப்போ வீடியோ இருந்தால் நல்லா இருந்திருக்கும். எனக்கு வந்து மறக்க முடியாது வந்து என்னன்னா, தம்பி பிறந்தது.
ஸோ அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா, ப்ரோ 2 பேரும் சேர்ந்து அதிகமா வீடியோ போடுங்க, இன்னும் நிறைய எதிர்பார்க்குறோம். நெக்ஸ்ட் டைம் மீட் பண்ணும்போது குத்து சாங் ட்ரை பண்ணுங்க.
கண்டிப்பாக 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 இந்த
கீரமங்கலம் எப்ப போக போறீங்க? இப்பதான் கீரமங்கலம் போயிட்டு வந்தோம்.
போயிட்டு வந்திருக்கோம்.
அடுத்து வந்து 22 போக போறோம். அதாவது 22னா
அவங்க மொத்தமாக எப்போ போகிறீங்கன்னு கேட்குறாங்க அருள்மொழி.
செட்டில்டாக எப்ப போக போறோம்? நேரம் வரும், அதுக்கான நேரம் இன்னும் வரும்,
அதுக்கு காலம் வரும். ஸோ நாளைக்கு மேபி நாளை மறுநாள் ஒரு அப்டேட் கொடுக்குறோம். முதல் வெற்றி, அப்புறம் அது சின்ன வெற்றி, சின்ன வெற்றி ஐ மீன் பெரிய வெற்றி தான் அது எங்களுக்கு வந்து அது முதல் வெற்றி. அடுத்து ஒரு வெற்றிக்கு நான் பார்த்துட்டு இருக்கேன். ஆனால் அது நடக்குமா நடக்காதான்னு தெரில. ஸோ அதுக்கப்புறம் ஒரு பெரிய ஒரு வெற்றி இருக்குது, அது கண்டிப்பாக சொல்கிறேன்.
நடக்கும்.
ஆனால் இப்போதைக்கு நான் எதுவுமே சொல்ல போகிறது கிடையாது.
எதுவுமே சொல்ல போறது இல்ல, வீடியோல பார்க்கலாம்.
கண்டிப்பாக சொல்கிறேன், அப்டேட் வரும். எதிர்பார்க்காத ஒரு அப்டேட் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன்.
ஓகே, கீரமங்கலம்
அது கொஞ்சம் நானும் கஷ்டப்படணும், நாங்கள் ரெண்டு பேருமே கஷ்டப்படுறது இருக்குது. சில பல விஷயத்தை இழந்து தான் நாங்கள் அதை கொண்டு வர போகிறோம்.
பார்ப்போம்.
கண்டிப்பாக அதை சொல்கிறேன்.
கீரமங்கலம் எப்ப ஓகே அக்கா, வெயிட் லாஸ் டிப்ஸ் சொல்லுங்க சிஸ்டர்.
அதுக்கு தான் வெயிட் லாஸ் வந்து இப்பதான் ஜானி ஆரம்பிச்சிருக்காங்க, கண்டிப்பா சொல்லுவாங்க.
சொல்றேன் கண்டிப்பா சொல்றேன். அக்கா எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். அப்புறம் இந்த கமெண்ட் நான் எதிர்பார்க்கல சார்.
5வது மாசம் சாரியில
நாங்க ரீட் பண்றோம் சார், நீங்க வாய மூடுங்க, அவசரம் கொடுக்க பாருங்களேன்.
சரி சொல்லுங்க.
நீங்க வெயிட் லாஸ் பண்ணி சூப்பரா இருக்கீங்க அக்கா.
வெயிட் லாஸ் பண்ணிட்டாங்க.
சொல்றேன் அவங்க பண்ணி அவங்களுக்கு அப்படி கேட்டு சொல்றதை கேளு.
ஜாயின் பண்ணி 2 டேஸ், அதுக்கப்புறம் 3 நாள் கீரமங்கலம், இப்பதான் வந்தோம்.
5th month சாரியில சூப்பரா இருந்துச்சு உங்களுக்கு. அதாவது மஞ்சு வளகாப்பு நானும் அக்கா உங்க போல கேட்டாலும் அந்த சாரி நிறைய பேர் கேட்டீங்க, இப்போ வரைக்கும் கேட்டுட்டு தான் இருக்கிறீங்க. அதே கலர் நம்ம கிட்ட இல்லை, பட் ஆனால் வெரைட்டிஸ் ஆஃப் கலர்ஸ் நம்ம கிட்ட இருக்கு. நீங்க மெசேஜ் பண்ணுங்க.
அது சேல் பண்ணிட்டு தான் இருக்கோம்.
வேற லெவல் அக்கா, நீங்க வெயிட் லாஸ் பண்ணிட்டீங்க அக்கா, சூப்பர் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்கீங்க. நெக்ஸ்ட் பேபி எப்ப அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க.
நெக்ஸ்ட் பேபி வீடு வந்த பிறகு கண்டிப்பா சொல்றேன்.
கண்டிப்பா சொல்றோம் நாங்க.
இவங்க வெயிட் லாஸ் ஆயிட்டாங்கன்னா நெக்ஸ்ட் பேபி கண்டிப்பா, அதுக்கப்புறம் வீடு எல்லாமே வந்துடும், சொல்றேன்.
ஆமா. அப்புறம் ஒரு சில பேர் இதே தான் கேட்டிருந்தீங்க, அவ கீரமங்கலம் போய் எப்ப செட்டில் ஆக போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க.
சொல்றேன். அதுதான் பெரிய அப்டேட் இருக்கு. பட் அது நடக்குமா நடக்காதுங்கிறது தான் தெரிய மாட்டேங்குது.
தெரியல.
முருகன் மேல பாரத்தை போட்டு தான் இருக்கோம்.
அண்ட்
எல்லாருமே குடும்பமே அந்த அதுக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு விஷயம் நடந்த பிறகு கண்டிப்பா அடுத்த 2 விஷயமே ஒன்னா நடக்கும்.
சொல்றோம்.
ஒன்னா நடக்கும்னா ஒன் பை ஒன் பையா நடக்கும்.
ஸோ தர்ஷ்குட்டிக்கு எத்தனை மந்த்ல இருந்து ஃபுட் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவனுக்கு வந்து 5.5 மாதம், அதாவது 6 மாதம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி குருவாயூர் போய் தான் ஃபஸ்ட்டு சாப்பாடு ஊட்டினோம் நம்ம. அது நம்ம வீடியோலேயே தெரியும்.
அவன் எங்க சாப்பிட்றான்? சாப்பிடவே கிடையாது.
அவங்க சொன்னது ஃபஸ்ட்டு சாப்பாடு எப்போ ஊட்டினீங்க?
ஃபர்ஸ்ட் சாப்பாடா? சரி சரி சரி, சாப்பாடா?
கடவுளே, கொஸ்டினை கவனிக்கான்னு பாருங்களேன்.
இல்லடி, ஃபர்ஸ்ட் சாப்பாடு எப்போ ஊட்டினீங்கன்னு கேட்டாக்கா நான் எல்லாம் ஒண்ணுதான்.
ஃபர்ஸ்ட் அதான் அவங்க வந்து மீல்ஸ்ன்னு போட்டிருக்காங்க. அது சொன்னா உனக்கு புரியாதுன்னா நான் சாப்பாடுன்னு நான் சரிங்க.
மீல்ஸ் தான் சாப்பாடு. சரி அடுத்து
லெச்சன்னாவும் ராமனாவும் ஒன்னா வீடியோ போடுங்க ப்ளீஸ், நிறைய போடுங்க கண்டிப்பா.
போடுங்க.
நீங்களும் யோகாக்காவும் வீடியோ போடுங்க, நானும் யோகாவா கண்டிப்பா போறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா போடுறோம்.
ஏன்னா தம்பி இருந்தா அதனாலதான் இவங்க வீடியோ எடுக்கும் போதே கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு தான் வீடியோ எடுத்தாங்க. கண்டிப்பா நம்ம போறோம்.
3 பேர் இருக்காங்க, ஒன்றும் பண்ண முடியாது.
அக்கா Ooty video, Ooty hair style video போடுங்க அக்கா, கண்டிப்பா போடுறேங்க.
போடுவாங்க போடுவாங்க. நானும் வீடியோ போட தான் சொல்றேன், எதுவுமே போட மாட்டேங்கிறாங்க.
சார் இது நிறைய ஒருத்தரே நிறைய பேர் நிறைய வாட்டி கேட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
அதெல்லாம் ஃபர்ஸ்ட் சேனல் ஓப்பன் பண்ணாதான் விறுவிறுப்பா வீடியோ வந்துச்சு.
சாரி சார், கொஞ்சம் அமைதியா இருங்க சார்.
அதுக்கப்புறம்
எங்க சேனலை பத்தி எங்களுக்கு தெரியும். ஹாய் அருளக்கா, நீங்களும் யோகா அக்காவும் வீடியோ, நீங்களும் யோகா அக்காவும் வீடியோ போடுங்க, சேர்ந்து வீடியோ போடுங்க, கண்டிப்பா போறோம்.
ஹேர் ஸ்டைல் வீடியோ போடுங்க. ஆ போடுறோம்
ஹாய் அக்கா, ஹேர் டிப்ஸ் சொல்லுங்க அக்கா. கண்டிப்பா சொல்றேன், என்னோட சேனல்ல எல்லாமே சொல்றேன். அக்கா நீங்க என் பேர் சந்தியா சொல்லுங்க. ஓகே, நீங்க எந்த காலேஜ்ல படிச்சீங்க, என்ன படிச்சீங்க சொல்லு.
சொல்லிட்டாங்க. ஏகேடிஆர் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சாங்க. AKTR Rajapalayam.
AKDR women's college Rajapalayam, BSc computer science படிச்சு முடிச்சு டிகிரி வாங்கிட்டேன். I am a degree holder.
சரிப்பா, டிகிரி கோல்டாயும் ஒரு பிள்ளைக்கு தாயா தான்.
நீங்க எங்க படிச்சீங்க?
ஆனா இப்ப டிகிரி கோல்டர்லாம் ஆகல.
ஒரு பிள்ளைக்கு தாயானதுக்கு அப்புறம் தான் டிகிரி.
சரி நீங்க படிச்சிட்டீங்க.
நீங்க எங்க படிச்சீங்கன்னு சொல்லுங்க.
நான் டாக்டர் கலாம் பாலிடெக்னிக் படித்தேன்.
டாக்டர் கலாம் பாலிடெக்னிக்.
6 அரியர் கிடக்கு. ஓப்பனாக சொல்கிறேன், 6 அரியர் கிடக்கு.
இருக்கேன்.
சும்மா வந்து எல்லாருமே ரிப்பீட்டடான கொஸ்டின் தான் கேட்குறீங்க. எப்போ கீரை பண்ண போறீங்க, எப்போ ரெண்டாவது குழந்தைக்கு எப்போ அப்படிங்கிறீங்க.
ஆமா,
அப்புறம் என்ன கேட்டாங்க, அப்புறம் வெயிட் லாஸை பற்றி கேட்குறீங்க.
வெயிட் லாஸ் பத்தி தான் மோஸ்ட்லி இந்த வாட்டி கேட்டிருந்தீங்க.
ரெண்டு பேரும் வீடியோ போட சொல்கிறீங்க. கண்டிப்பாக எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக பண்ணிடுவோம். உங்களுக்கு இதான் ஆசைன்னா கண்டிப்பாக அதே நிறைவேற்றிடுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதானே?
எஸ், ஆமா. அடுத்து வந்து இருங்க, வெயிட் பண்ணுங்க. ஒருத்தவங்க லென்த்தா வாசிச்சிருக்காங்க.
அப்புறம் இன்னொரு நான் ஒரு கொஸ்டின் சொல்லிக்கிறேன்.
நீ பேசு, நீ பேசு.
ரெண்டாவது, பூமி பூஜை இடத்துல நீங்கள் என்ன வீடு கட்டலையான்னு கேட்டிருந்தீங்க.
ஆமா,
அங்கே வந்து குடோன் கட்ட போகிறோம். குடோன்னா தைய கிளாஸு, அது தைய கிளாஸ், அது என்னது நீ சொல்லுவிய, தைய மிஷின் போட்டு ஒரு ஐடியா பண்ணியிருக்கோம். அது வந்து மாமா பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. அது எல்லாமே விசாரித்து அதை ரெடி பண்ணிட்டு சொல்லுவோம் கண்டிப்பாக. இப்போ சொல்லு லெக்சூர்,
இது வந்து ஒருத்தவங்க வந்து கேட்டிருக்கிறாங்க. இந்த கொஸ்டினுக்கு ரீப்ளே வந்து நான் பண்றேன். என்னன்னு பாத்தீங்கன்னா, என்னடா சாரி நாங்க பண்றோம், வெயிட் பண்ணுங்க.
என்ன நான் பண்ணுறேன்
லெக்சருள் உங்களை பார்க்கும்போது எனக்கு பாவமா இருக்கு. ராம்யோகா கப்புள்ஸ் வீடு கட்டி ஹாப்பியான விஷயத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனாலும் ராம் லெக்ஸ் ஒன்னாதான் பிறந்தாங்க, வாழ்ந்தது எல்லாமே ஒன்னாதான்.
ஒன்னாதான்
சீக்கிரமா முன்னேறாங்க அவங்க. ஆனா நீங்க ஏன் இப்படியே இருக்கிறீங்க? ஆனா எப்படி இருந்தாலும் லெக்சருள் கப்புள்ஸ் கண்ணுல துளி கூட பொறாம இல்லாம இருக்கிறீங்க பாருங்க. ஆனாலும் நீங்க முன்னேறி நிக்கிறதுக்காக ஏதாவது உங்களோட வளர்ச்சி இதுதான், முன்னேறது தான் உங்களோட வளர்ச்சி.
வளர்ச்சின்னு சொல்கிறாங்க.
கிரேட் லெக்சருள். நாளைக்கு நான் சென்னை மலை முருகர் கோயிலுக்கு போறேன், எங்களுக்காக ப்ரேயர் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிருக்கீங்க.
கண்டிப்பாக ப்ரே பண்ணிக்கங்க.
ரொம்ப ரொம்ப thank you.
உங்கள் குடும்பத்தில் எல்லாருமே
ஆக்சுவலி இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு முன்னாடியே இவங்க அண்ணாவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு.
ஆமாம், ஒன்றரை வருஷம்
ஒரு வருஷம் 1.5 வருஷத்துக்கு முன்னாடி மேரேஜ் ஆயிடுச்சு. இன்னொன்று, மேரேஜ் ஆகி மகிழன் வந்ததுக்கு அப்புறம் அவங்க தனியாக செப்பரேட்டாக வாடகை வீடு எடுத்து வந்துட்டாங்க. பட் எங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்கள விட ஒரு வருஷம் 1.5 வருஷம் கழிச்சு தான் எங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
தள்ளி
ஒரு வருஷத்துல பையன் வந்துட்டான். ஒரு வருஷம் ஃபுல்லாக இவங்க கடையில இருந்தாங்க. பாதி நேரம் வந்து, ஆனால் பிறக்கிற வரைக்குமே கடையில தான் இருந்தாங்க.
தம்பி பிறந்துமே தான் கடையில் தான் இருந்தோம்.
தம்பிக்கு 6 மாசம் வரைக்கும் இவங்க கடையில தான் இருந்தாங்க. பட் ஆனா இவங்க அண்ணா எப்படின்னா வாடகை வீட்டுக்கு போனாங்க. ஒரு சில அப்ப அந்த டயத்துல ஒரு சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ல யோகாக்கா மாசமா இருக்கும் போதே அவங்க கடையை விட்டு ஸ்டாப் பண்ணிட்டாங்க. கடையை விட்டு ஸ்டாப் பண்ணதும் அவங்களுக்கு வந்து தெரிய ஆரம்பிச்சிருச்சு ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. பட் ஆனா இவங்களும் நாங்களுமே கடைசி வரைக்கும் அத்தை மாமா கூடயே இருந்ததுனால எல்லாமே அப்பா அம்மா பார்த்துப்பாங்க, அத்தை மாமா பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்க இருந்துக்கிட்டோம்.
எனக்கு வந்து என்னன்னா எஸ்,
நாங்க இருந்ததுனால அதான் சொல்றோம்ல, நாங்க அந்த டயத்துல எங்களுக்கு அவ்வளோ பணம் சேர்த்து வைக்க தோணல எங்களுக்கு.
பணம்லாம் இருந்துச்சு, பணம் இல்லாமலாம் இல்லை. சும்மா செலவு பண்ண, உண்மையிலே சும்மா நான் செலவு பண்ணிட்டு இருந்தேன் அந்த டயத்தில்.
இல்லாமலாம் இல்ல, சும்மா செலவு பண்ணுவோம், இது பண்ணுவோம்.
கடையிலலாம் இருக்கும் போதெல்லாம் கை நிறைய காசு இருக்கும். ஆனால் அந்த டயத்தில் வந்து நான் சேர்த்து வைக்கணும் அந்த இது நான் நினைக்கல. ஏன்னா எங்கள் அப்பா இருக்காரு, எங்கள் அம்மா இருக்காங்க, எல்லாமே அவங்க பார்த்துப்பாங்க. நமக்கு என்ன சாப்பாடுலேருந்து எல்லாமே எங்கள் அப்பா அம்மா தான்.
இவங்களே என்கிட்ட சொல்றது அதான், நம்ம கூட இருக்கோம், நம்ம அப்பா அம்மா கூட இருக்கோம், அப்பா அம்மா பார்த்துப்பாங்க, அதான் பிரச்சனை இல்லை. எங்களுக்கு கரண்ட் பில் இவ்வளோ வருமான்னு தெரியாது, வீட்டு வாடகை பத்தி தெரியாது, சாப்பாடுக்கு இவ்வளோ செலவாகுமா தெரியாது.
சாப்பாடு, வீட்டு வாடகை எதுவுமே தெரியாது.
தம்பி பிறந்ததுக்கு அப்புறம் நாங்கள் தனியாக வாடகை வீடு எடுத்து போனோம்.
அதுக்கப்புறம் தாங்க கொஞ்சம் கடைக்கு போகிறனால
அப்பயுமே எங்களுக்கு வந்து என்னன்னா, இவங்க கடைக்கு போனாங்க, அத்தை மாமா மாமா வந்து கடைக்கு போனா இவன் வந்து காசு சம்பளம் மாதிரி வாங்கிட்டு வருவாங்க இவங்க. அதை வச்சு நாங்கள் டெய்லி ரொட்டீன் பண்ணாலும் யூடியூப் காசு வந்து எப்படின்னா அது பாட்டுக்கு அக்கௌண்ட்ல தூங்கிட்டு இருக்கும், அக்கௌண்ட்ல தூங்கிட்டு இருக்கும், அக்கௌண்ட்ல தூங்கிட்டு இருக்கும், அது பாட்டுக்கு இருக்கும்.
அப்படியே இருக்கும்.
அப்போது எங்களுக்கு வந்து காசு இவ்வளோ இருக்கு, இதை வச்சு ஏதாவது பண்ணணும் அப்பெல்லாம் தோணவே இல்லை எங்களுக்கு. ஏன்னா இவங்க கடைக்கு போயிட்டு இருந்தாங்க, இதனால தான். ஸோ இந்த ஒரு ரீசன்னால தான் நாங்கள் வந்து, நான் இப்போ நினச்சா கூட நாங்கள் வீடு கட்டலாம், எதுனாலும் பண்ணலாம். பட் ஆனால் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா இவங்களோட ஜாதகத்தையும் இவங்க அம்மா சொன்னது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு வந்து எது அமைஞ்சாலும் ஒரு படி மேலே தான் அமையுமா, இவங்க அண்ணனை விட ஒரு படி மேலே தான் அமையும். அதாவது இவன் எதிர்பார்க்கறது எல்லாத்தையும் விட நான் மேலே தான் இருக்கணுங்கிற மாதிரி எதிர்பார்ப்பானா, இவனுக்கு அமையறதும் அதே மாதிரி தான் அமையுமா. ஸோ அதுக்காண்டி தான்
கடைக்கு அப்புறம் வந்து அப்பா கூட நான் இருக்க மாட்டேன். அப்பா எப்படின்னா காலையில எழுந்தா அப்பா முகத்தை பார்க்க முடியாது, இந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க ஜாதகத்துல.
அது ஒரு சில ஜாதகத்தை அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க, தெரியல,
எல்லாரும் வீட்டில் பார்க்கறது தானே, என்னடா இன்னும் எதுவுமே செட் ஆகலைங்கும் போது நானும் பார்ப்பேன், அம்மா பார்ப்பான், அண்ணன் பார்ப்பான். அண்ணன் அவன் வீடு கட்டிட்டு இருக்கான். அவனுக்கு ஒரு அந்த ஒரு குடும்பத்துக்குள்ள வந்தோடனே அடுத்தடுத்து ஒரு நடவடிக்கை எடுக்க அவனுக்கு தோணிடுச்சு. உடனே பண்ணிட்டான். அந்த ஒரு வெறியில கார் வாங்கினா, பைக் வாங்கினா, அப்படியே வீடு கட்ட இடம் வாங்கினா, இப்போ வீடும் கட்டிக்கிட்டு இருக்கான். எங்க அண்ணன் நான் நல்லா இருந்தா நானும் நல்லா, அது என் வீடு தாங்க.
அதனாலதான்.
எனக்கு ஒரு மேலே வந்து எனக்கு வந்து என்ன, எனக்கு அண்ணன் வீட்டுக்கு வந்தா வராதுன்னு எங்க அண்ணி எங்க அண்ணன் என்ன சொல்ல போறாங்களா? அவங்க கீழே இருந்தாலும் நான் மேலே இருக்க போறேன். எனக்கு சப்போஸ் வீடே கிடைக்கல, ஏதோ ஒரு ப்ராப்ளம் வந்துருச்சு, ரொம்ப இதாகிட்டேன் அப்படின்னா மேலே நான் இருக்க போறேன், கீழே எங்க அண்ணன் இருக்க போறேன். அவ்வளோதாங்க வித்தியாசம். இதெல்லாம் ஒரு பெரிய மேட்டரே கிடையாது.
ஆமா. ஸோ அந்த மாதிரிலாம் நாங்கள் அந்த அளவுக்கு வச்சுக்க மாட்டோம். வீடு கண்டிப்பா நம்மளுக்குன்னு ஒரு சொல்லி ஒரு சொந்த வீடு வரும் பாருங்க.
அமையும். அது வந்து வரும்போது உங்களுக்கு நான் சொல்றேன், கண்டிப்பா எல்லாமே நடக்கும்.
எஸ், லேட்டா வந்தோம் லேட்டஸ்டா வரும், அந்த மாதிரி வரும், பார்ப்போம்.
சரிங்களா? ஆமா, அவ்வளோதாங்க. சின்ன வீடா இருந்தாலும் போதும், அவ்வளோதான்.
சந்தோஷமா இருந்துப்போம், அவ்வளவுதான்.
கடன் இல்லாமல் இருந்தால் போதும். அண்ணனுக்கு கொஞ்சம் கடன் இருக்கு, எல்லாமே சரியாயிரும்னு நினைக்கிறேன். எல்லாமே அப்டேட் எல்லாமே வரும். மேக்ஸிமம் நான் என்னோட கணிப்பு வரை இந்த இயற்குள்ளே எல்லாருக்குமே எல்லாமே கரெக்டாக நடந்துரும் தான் என்னோட கணிப்பு.
ஆமா,
24 எல்லாமே மாறிடும். ஸோ எங்களுக்கு மாறும் நம்பிக்கை இருக்கு, மாறும்.
மாறணும். ஸோ ஒருத்தவங்க கேட்டிருக்கிறீங்க, என் பிரியா கீரமங்கலத்தில் வீடு பார்த்துட்டு போக போகிறோம்னு சொன்னீங்க, பட் அதை பற்றி எந்த வித டீட்டெயில்ஸுமே வீடியோவில் சொல்லவே மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிக்கிறீங்க. அதான் சொல்கிறோமே, என்ன சொல்ற, சொல்ல வேண்டாம் அப்படின்னு தான் நாங்கள் தோணிட்டு இருக்கோம்.
முன்னக்கூட்டியே எதுவுமே சொல்ல வேணான்னு நினைக்கிறோம், அவ்வளோதான். மற்றபடி ஒன்றும் இல்லை. இதில் நீங்கள் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். முன்னக்கூட்டியே எதுவுமே சொல்ல வேணாம், எதுவுமே நடக்காது. அதை மனசில் போட்டு குழப்பக்கூடாதுன்னு தான் நாங்கள் இருக்கோம். அதனால தான் எந்த வீடியோலையும் எதை பற்றி எதுவுமே பேசுறது கிடையாது. சரிங்களா? ஊருக்கு மட்டும் போயிட்டு போயிட்டு வரேன். அதுக்கு 10,000 ரூபா செலவாகும், அவ்வளோதான். போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கேன். இன்னும் ஒரு 20 நாளாக திருப்பி ஊருக்கு போகிற மாதிரி இருக்குது. போயிட்டு திருப்பி வந்துடுவோம். சரிங்களா?
அவ்வளோதான், போக போகிறோம்.
மேக்ஸிமம் இந்த கொஸ்டின் வந்து இதில் எல்லாரும் கேட்ட ரிப்பீட்டடான கொஸ்டின் தான் நினைக்கிறேன். எல்லாருக்குமே ஓரளவுக்கு பண்ணியிருப்போம்.
ரீப்ளே பண்ணிட்டோம்னு நினைக்கிறோம். ஏன்னா மோஸ்ட்லி எல்லாரும் வந்து எப்போ கீரமங்கலம் போறீங்க, செகண்ட் பேபி பிளான் என்ன, என்னைய வந்து வெயிட் லாஸ் பண்ணுறீங்களா, வெயிட் லாஸ் டிப்ஸ் கொடுங்க.
இந்த வெயிட் லாஸ்
அப்புறம் ஒருத்தவங்க வந்து கேட்டிருந்தாங்க, அக்கா எனக்கு பிம்பிள்ஸாக இருக்குது, எனக்கு ஃபேஸ் கிளியராக இருக்கிறதுக்கு ஏதாவது டிப்ஸ் கொடுங்க, அந்த மாதிரிலாம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இது மோஸ்ட்லி ரிப்பீட்டடான கொஸ்டின் தான் இது வந்து இருக்குது. வேற எந்த விதமான கொஸ்டின்ஸுமே வரல. பர்சனல் கொஸ்டின் அந்த மாதிரி எதுவுமே வரல. இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் தான் ரிப்பீட்டடாக வந்திருக்கு. நீங்கள் கேட்ட மோஸ்ட் ஆஃப் கொஸ்டினுக்கு வந்து நம்ம ரீப்ளே பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன். இல்லை ரீப்ளே பண்ணலை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கீழே வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கொஸ்டினுக்கு ரீப்ளே பண்ணல, நான் பண்ணேன் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் ஆ
அவங்க இவங்க சேனலில் வீடியோ போடுவாங்க, அதில் தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? ஸோ ஓகே, அடுத்த வீடியோ சந்திக்கும் முறை உங்களுடைய இளைய கப்பல்ஸ் Laksharul.
Laksharul, பாய்.
பாய்.